ஏரி கரை கட்ட போகணும்.
மறுபடியும் வாங்க போலாம்.
வா போலாம். டேய் மேஸ்திரி
சாமி நான் தாங்க.
செல்லம் விட்டு பேசுறேன்.
வாடாங்க.
ஆ ஆமாங்க.
நீ கொத்தனார் தானே? கொத்தனார் கொத்தனாரா இல்லையாடா?
ஆனா மற்ற மிளகா கொண்டு வர மாட்டாங்க.
ஆ கொத்தனார் தாங்க.
டேய்,
ஆ
பழம் இல்லையா?
இது சூரியகாந்தாபுரி அரசனுடைய கட்டளை.
சரி
வீட்டுக்கு ஒரு ஆளு வேலைக்கு வரணும்.
சரிங்க.
ஆமா, அதனால ஆறு மாத காலத்துக்குள்ள இந்த ஏரிக்கரையை கட்டி முடிக்கணும்.
ஆ ஆ ஆ என்ன ஆறு மாத காலமா கட்ட முடியாதுங்க.
ஆமா,
ஏய் எங்கடா மொட்டை பழவ?
இனி என்ன செய்வ ஏது செய்வ தெரியாது.
ஆ
எவ்வளவு பணம் செலவானாலும் சரி ஏரிக்கரையை கட்டி முடிக்கணும்.
சரி, பணத்தை கொடுத்தா கட்டி போடுறேங்க.
இங்க பாரு, ரெண்டு ஒரு ஆம்பளைக்கு ரெண்டு பொம்பளையாளு விட்டீங்கன்னா சரியா வேலை செய்ய மாட்டான்.
ஆ சரிங்க.
ஆமா சாமி, சரியா வேலை செய்ய முடியாது ரெண்டு பக்கமும்.
ஆமாங்க ஆமாங்க, அப்படித்தாங்க நடக்குது.
ஒரு ஆம்பளையாளுக்கு
ஆ
ஒண்ணு
ஒரு ஆம்பளையாளுக்கு ஒரு பொம்பளையாள் விடு, அப்பதான் கரெக்டா வேலை நடக்கும்.
ரைட் சாமி, அதான் சூப்பரா இருக்கும்.
ஆகட்டுங்க
ஆமா கரெக்டா வேலை நடக்கும்.
என்ன
ஆகட்டுங்க.
ஏய் நடக்குமா? நடக்கும் நடக்கும்.
அதனால ஏரி கரைக்கு சீக்கிரம் கட்டி பிடிக்கிறது ஏற்பாடு செய்யு.
ஆ சரிங்க.
ம்
கட்டு.
கட்டினார் கட்டினாரே.
ஏய் ஏய் டேய் உன பாட்டு பாட சொன்னாங்களா? ஏறி
அதுவும் வரக்கூடாதா?
சரி கட்டு கட்டு.
டேய், அங்க ஒரு தண்ணி விடுறா பாருடா, கட்டி சொல்றான்.
ஐயோ ஐயோ ஐயோ
அடா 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 அடா. அடிச்சாச்சுங்க அடிச்சாச்சுங்க.
அடிச்சாச்சு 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 தலைவரே
எல்லாம் கிடைச்சாச்சா?
ஆ அடிச்சாச்சு,
அடிச்சாச்சு.
டேய்,
ஐயா
எல்லாம் இன்னைக்கு வேலை நல்லா நடந்துருச்சுல்ல?
எல்லாம் நீ சிறப்பா முடிஞ்சுங்க.
முடிஞ்சிருச்சு.
எங்க வா.
ம்
ம் ஆமா
ஆமா, இப்ப ரெண்டு மூணு மாதமா இங்க நாம வேலை செஞ்சுட்டு இருக்கிறோம்.
ஆ
ஆமாங்க.
ஆமா தலைவரே.
நாம மொத இங்க வரும்போது
ஆ
ஆ ஆ
இந்த கோபுரம் இல்லையே,
கோபுரமா
என்ன கோபுரம் சொல்ற?
ஏடா சொல்றீங்க?
இல்ல நீ புதுசா என்னமோ கோபுரங்கிற.
அங்க வர்ற ஒரு கோபுரம் தெரியுது,
ஏய் இருடா பாக்கலாம்.
ஒரு மொட்டை மரம் ஒண்ணு தெரியுதுங்க.
ஒரு ஆயா உட்காந்து பாத்துக்கிட்டு சாமி சத்தியமா எங்களுக்கு என்னன்னு தெரியலங்க.
ஒண்ணுமே தெரியலங்க.
ஒரு சமாதி தெரியுதா இல்லையா?
என்ன
சமாதியா?
ஏன்டா சமாதி இருந்து ஓடுறீங்க?
ஓ எங்களுக்கு எங்களுக்கு பையன் இருந்துங்க சாமி. பையன்னா எங்களுக்கு பீ வர மாதிரி இருக்குது சாமி.
ஏரிக்கார மட்டும்தான் தெரியுது.
டேய், இது எத்தனை?
இது அஞ்சு மூணு ரெண்டு.
இது இது கரெக்டா தானே தெரியுது.
நீ கரெக்டா சொல்ற, அங்கதான் எங்க கண்ணுக்கு எதுவுமே தெரியலையே.
சரி, உங்க கண்ணுக்கு தெரியல,
ஆ
தெரியலையே.
என் கண்ணுக்கு தெரியுது.
ஓ
அதனால இதுல ஏதோ ஒரு மர்மம் இருக்குது. வா, நேரடியா போய் அந்த சமாதியை போய் பார்ப்போம்.
போயிடலாம் சுபேந்திர, பயமா இருக்குது எனக்கு, பீ வர மாதிரி இருக்குது.
ஏன்டா நான் இருக்கிறல்ல,
நீ இருப்ப, நாங்க இருக்கணுமே.
திடீர் திடீர் உடையுதான் சாய்தான்.
அதனால அசாம வாங்க.
சாமியா இவங்கிட்ட சும்மாவே வர முடியாது. ஏ வாட்டர் வெட்டி ரெடியாடுறா.
கொடுங்கடா.
டம் டும் ஜிம் ஜிம்.
ஏய், செழித்த முகத்தோடு ஒரு பெண்.
என்னது பெண்ணா?
என்ன
நல்லா பாடுறா.
ஐயோ தெரியலையா எங்க?
ஏ, ஒருவேளை பைத்தியம் கீத்தியம் புடிச்சுக்கிச்சா என்னடா?
ஏய் இவன் பைத்தியக்காரனால நம்மள பைத்தியக்காரலாம் ஆக்குறானா?
ஏடா எதையுமே
ஏ அங்க என்னடா இருக்குது சொன்ன மாதிரி இருக்கா தெரியல ஒண்ணுமே.
ஆமாண்டா.
எங்க பாக்கலாம்? எந்திரிக்கணும். எங்கடா?
தெரியுதா இல்லையாடா?
ஏ தெரியலடா. ஐயா அவனுக்கு தெரியுது. த்ரீ சிக்ஸ்டி டிகிரில மூவ் பண்றானா யார பார்த்தாலுமே கண்ணு ஒண்ணுமே தெரியலையாடா.
ஐயோ,
எதுக்குடா தள்ளுற?
டேய்,
டேய் ஒண்ணுமே தெரியல சாமி.
இந்த பெண் ஏன் இந்த சமாதியில இருக்கணும்? என்ன காரணம்? இந்த பெண்ணிடத்துல கேட்கணும்.
நீ எந்த பொண்ணு சொல்ற, என்ன சொல்ற? ஒண்ணு
ஏமா ஏமா
ஏமா இவன் பேய்கிட்ட பேசுறானா இல்ல நம்ம கிட்ட பேசுறானா?
அடியே பொழுது இறங்க போகுது. நாம இப்ப இந்த சரபலியை கழட்டிடணும். இதுக்கு மேல இருந்தா நம்ம செத்தாலும் செத்துரு வண்டி. கழட்டடி.
ஏய்
ஆ
ஐயோ ஒண்ணு கூடிட்டாங்க ஐயா, ஒண்ணு கூடிட்டாங்க.
ஏம்மா, நீ யாரு? இந்த சமாதியில வந்து படுத்துட்டு இருக்கிறிய, நீ யாருமா?
ஐயா, நான் இந்த நாடாளக்கூடிய மன்னனுடைய மனைவி.
ஒரு இளவரசி, ஒரு ராஜகுமாரனுக்கு திருமணம் செய்து உன் வாழ்க்கையே சீரழிச்சுட்டான்.
அந்த சீரழித்ததன் காரணமாக நான் இங்க வந்து இக்கதிக்கு ஆளாக நேர்ந்து விட்டது.
காமிச்சா கடிச்சு போடுடா.
ஏண்டா இப்பேற்பட்ட ஒரு பெண்ணுடைய வாழ்க்கையை சீரழிச்சிருக்கிறான். அந்த வக்கால ஓலி யாருமா?
நீ தான்டா ஓயலாக்க. யாரு கேட்டுட்டு இருக்கிற?
அவனை கண்டுபிடிக்கணும்,
வாடா சகல வழக்க போய் சட்டி போட்டு போறான்.
அவனை கண்டுபிடிக்கணும், அவனை விடக்கூடாது.
கண்டுபிடிக்கணும்.
டேய், அவன் யாரு?
டேய் அவன் யாரு?
அரசுக்கு உண்டான தண்டனை அவனுக்கு கொடுக்கணும்.
அவனை தலைகளா தொங்க விட்டு அவன் குஞ்ச கட் பண்ணி போடுறேன்.
ஏம்மா, இப்பேற்பட்ட ஒரு இள வயதுல உன் வாழ்க்கையை சீரழிச்சாரு சொன்னிய, அந்த ஆடைவன் யாருமா?
வேறு யாரும் கிடையாது, இந்த சூரியகாந்தாபுரி பட்டினத்தை ஆண்டு வரக்கூடிய இளவேணி அம்மாவுடைய மகன் சுபன்.
சுவேந்திரனா?
பேத்துறா ரைட்டு, நான் செஞ்சது சரியா போச்சு சாமி. தலைகளா போடு, குஞ்ச கட் பண்ணி போடுறேன்.
ஏம்மா,
நீ தாயா?
சூரியகாந்தாபுரி அரசானுடைய சுவேந்திரனுடைய மனைவியா நீ? இளவேணி அம்மா,
என்னுடைய மாமியார்.
அப்படியா?
ஆமா,
உன் பெயரு?
என் பெயர் சந்திரகாந்தி.
ஆடா சாமி.
சந்திரகாந்தி.
ஐயோ
உன் வாழ்க்கையை பாழாக்கிய அந்த பாதகன் நான் தானம்மா. சந்திரகாந்தி, சந்திரகாந்தி,
எனக்கு ஏன் இப்படிப்பட்ட வஞ்சகத்தை நினைத்தீர்கள் சுவாமி?
ஆனா விதி பயன் யாரையும் விடுவது கிடையாது. ஆனா உன் வாழ்க்கையை பாழாக்க காரணமா இவ்வளவு காலமா இருந்தேன். கடவுளே சேர்ந்து நம்மள ஒன்றா சேர்த்திருக்கிறார்.
ஆமா,
இனிமே நாம வாழ்க்கையை ஆரம்பிப்போம். காலதாமதம் இருக்க கூடாது. போகலாம். ஆனா இதோ சந்திரகாந்திக்கும் சுமேந்திரனும் இப்படி ஐந்து ஆண்டு காலம் ஆகிறது.
ஆமா,
ஐந்து ஆண்டு கழித்து அதுக்கு ஒரு குழந்தை பிறகுது. அந்த குழந்தைக்கு தன்னுடைய அப்பா சூரியகாந்த அரசனுடைய ஞாபகார்த்தமா அந்த குழந்தைக்கு சூரியகாந்த அரசன் என்று பெயரிட்டு இப்போ அந்த குழந்தை சபைக்கு வருகிற விதம் காண்க.
கறி எடுக்க போகணுமா? ஆச்சோ, எத்தனை வாயிடாப்பா சாமி. செத்தே தொலை வேண்டியதான்.
உக்காரு உக்காரு, முக்கியமான விஷயம்.
யாரு சாமி நீங்க?
ஒரே ஒரு பத்தே நிமிஷம் உக்காரு சாமி.
இருங்களா?
ஒரு பத்தே நிமிஷம்
ஆச்சு ஆச்சு, இந்நேரத்துலலாம் காசு கொண்டு வந்து கொடுக்குது பாரு.
பட்டம் கட்டிட்டு போனீங்களா நல்லது, உட்காருங்க.
ம் இருந்தீங்கன்னா ஆளுக்கு ஒரு ஒரு கிலோ கறி இருக்குது உங்க அக்கௌண்ட்ல.
நண்பா, என்னுடைய பெயர் என்ன?
சாமி யார் சாமி நீங்க? என்ன தெரியும்?
என் பெயர் சூரியகாந்த பாலன்.
ம் சூரியகாந்த பாலனா?
ஆமா.
சூரியகாந்த வேறவும் தாய் தந்தைகள் யாரு?
இருந்தாலும் என்னை பெற்றவர் யார்?
யார்?
யார் அவர்கள் தெரியுமா?
ம்
என்னுடைய தந்தை சுபேந்திரன்,
அப்படி ஆகட்டுங்க.
என்னுடைய தாய் சந்திரகாந்தி.
உங்கள் தாய் அப்படி இருந்தாலும்
நானோ சந்திரா சந்திராபுரி பட்டினம்.
ஆகட்டுங்க.
ஆமா.
உங்கள் தாய் தந்தைகள் தங்களை அழைத்து வர சொன்னார்.
அப்படியா?
பாருங்க அப்பா பின்னாடி.
மகனே
அப்பா,
சூரியகாந்தா,
மகனே
என்னை அழைத்த காரணம் என்ன அம்மா?
மகனே,
ஆ
விதி வசம் உங்க அம்மாளும் நானும் ரொம்ப காலமா பிரிஞ்சு இருந்துட்டோம்.
சரி.
உங்க அம்மாவுக்கு சொந்தமான அந்த சரபலியாகப்பட்டது யாரிடத்துல இருக்குது?
ஆ
உங்க அப்பா
ஆ
ஏய்
மூடி மறைச்சு பேசுறாங்க. உங்க அப்பன் பண்ண வேலையை நான் உங்ககிட்ட சொல்றேன்.
என்னப்பா பண்ணாரு?
உங்க அப்பா என்னை விட்டுட்டு கூத்தியா பிடிச்சி தெரிஞ்சா அப்படி
ஆ
ஏய்
அந்த சரபலியை கொண்டு போய் அந்த கூத்தியா கிட்ட கொடுத்து என்னை சாவடிச்சிட்டாரு.
ஆ ஏம்மா கூத்தியனா என்னதுமா?
டேய்,
அது விவரமாங்க.
ஏய் வாடா, நான் சொல்றேன் வாடா.
அதனால அந்த சரபலியே நீ மீட்டு வரணும்.
ஆ
அந்த சரபலியை மீட்டு வந்தாதான் நான் உயிரோட வாழ முடியும்.
அப்பா சின்ன வீடு வச்சுக்கிறாரா?
அதனால நீ உடனே உங்க அப்பா பின்னாடி போ.
ஆ
உங்க அப்பன் கூத்தியா எப்படி இருக்கிறா, என்னை விட நல்லா இருக்கிறாளா இல்ல இல்ல என்னை விட மோசமா இருக்கிறாளா, என்ன கலரா இருக்கிறா பார்த்துட்டு உங்க அப்பன் பண்ற மாதிரி அங்கேயே பண்ணிட்டு இருந்துடாத. போய் சரபலி எப்படியாவது கொண்டு வந்துருங்க.
ஏம்மா சின்ன வீடுனா என்னதுமா?
சின்ன வீடுனா கூத்தியாடா?
அதுல எப்படி உள்ள போகிறது?
உள்ள போக முடியாது, அதுதான் போக உள்ள.
டேய்,
கேக்குறா பாருங்க அப்பா கிட்ட கேள்விய.
டேய், இதெல்லாம் நீ கேட்க கூடாது.
ஆ
போய் சரபலி வாங்கிட்டு வா.
ஆமா, கூத்தியானா என்னன்னு மட்டும் சொல்லுமா, நான் போறேன்.
ஏ வாடா, சில கொஞ்சம் அவனுக்கு சொல்லி தரேன் வாடா.
ஏண்டி அரியா பையன்கிட்ட போய் அதெல்லாம் சொல்லலாமா?
அப்படியா?
நான் வர்றேன் இரு.
கோயில் வீட்டுல முட்டை எடுத்து வச்சிருந்தாரு.
ஆ
சீக்கிரமா சரபலியை பையன்கிட்ட கொடுத்து அனுப்புங்க.
அஞ்சு மணி நேரம் வேலை.
அம்மா
போய் அங்கேயே இருந்துடாத.
டேய் டேய், உங்க சின்ன கண்டதும் அந்த நகையை தொட்டு தொட்டு காட்டு.
யாரே போத்தல இருக்காரே.
சரி சரி.
உங்ககிட்ட வேற விளக்கம் சொல்லியே
ஏ என்னடா? ஏய் அப்பா சேரத மாட்டேன்.
உனக்கு சின்னம்மாடா.
சின்னம்மா
ஆமா
ஆமா.
அடமா கூத்தியா?
ஆ ரைட்டா, சூப்பர், வெரி குட்.
டேய், நீ அவனோட சேர்ந்தாள்றா அரியா பையனுக்கு.
ஏசாமி தாங்கள் வேலை விட்டதால் இப்போது வினயமா வந்து நிக்குது.
அதனால அதை தொட்டு காட்டு, உடனே வாங்கி கொடுத்துறேன்.
ஆ சரி. ஆ
ஒரே ஓட்ட பிடிச்சிக்க.
Hello girls, my dear girls, நில்லுங்க.
காந்தாமணி
என்னங்க என்னங்க வந்துட்டீங்களா?
சேர்ந்து வராட்டம்.
வாடா. என்னங்க
என்னங்க வந்துட்டீங்களா?
உடம்பு ஏங்க
வருவதுக்கு ரொம்ப காலம் ஆயிடுச்சு. இப்பதான் ஏரிக்கரையே கட்டி முடிச்சோம்.
ஏங்க இழைச்சு போயிட்டீங்க துரும்பா.
ம் ஆமா,
சாப்பிட்டீங்களா இல்லையா நேர நேரத்துக்கு?
இந்த பையன் தெரியும்.
அப்பா
ஆமா ஏ கண்ணு இங்க வா.
அப்பா
ஆமா
ஆ
இங்க வாங்க. ஏங்க இங்க வாங்க.
என்ன
இங்க வாடி. ஏ ஆரம்பத்தை முட்டை.
ஏக்கா என்னக்கா ஆச்சு? என்னக்கா பாக்குறீங்க?
ஒரே கண், அதே மாதிரி கண், அதே மாதிரி வாய், அதே மாதிரி வாய், கை கால்லாம் ஒரே மாதிரி.
சத்தமா கொஞ்சம் அப்படி.
ஆமா இந்த பையன் யாரு?
ஏரிக்கரை செஞ்ச இடத்துல இந்த பையனை விட்டுட்டு போயிட்டாங்க. இது கூட இருக்கட்டும் கூட்டிட்டு வந்த நமக்கு பையன் மாதிரி.
அனாத பையன்.
ம்
அப்பா
தட்டு எடுத்து. ஆமா என்ன? ஆமா வேலை செஞ்சுட்டு இருந்தவங்க விட்டுட்டு போயிட்டாங்க. வேலை செஞ்சு விட்டு பிள்ளை பையங்கிற அப்பான்னு கூப்பிடுறான் உங்களை.
அவன் அப்பான்னு கூப்பிட்டு பழக்கமாகி போச்சடி.
அப்பா எனக்கு ஒரு சந்தேகம்.
எனக்கு என்னமா
என்ன?
இது உன் கூத்தியா தானே?
இல்லடா, உனக்கு சின்னம்மா.
ஓ இவங்க தானே அது?
ஆமா.
எங்க நீ தானே எங்க அப்பா கூத்தியா?
ஆ ரைட்டா, அப்படியே கேள்றா. சின்ன வீடு, சின்ன வீடு.
சரி, நாம
என்னங்க இந்த பையன் இப்படி பேசிட்டு இருக்கிறான்?
அப்பா அது
ஸ்மால் ஹவுஸ்.
என்னடா என்னடா வேணும்?
வேணும், அது வேணும்,
டேய் இதெல்லாம் தனியா கொடுக்க மாட்டாங்கடா, தனியா கொடுக்க மாட்டாங்க.
என்னடா வேணும்?
அது வேணும்
காந்தாமணி, அந்த பையன் சொல்றது உனக்கு தெரியல?
என்னங்க இங்க கைய காமிக்கிறான்? என்னமா இங்க காமிக்கிறானே?
பால் குடிக்கிறியா?
ஏய்
பால் ஐயோ ஐயோ, உன் பால் குடிச்சு அவன் செத்து
ஏன் கண்ணு பால் குடிக்கணுமா தங்க?
அவன் அத கேட்கலடி,
போயிருவான்.
ஏங்க அவன் அங்கதாங்க கைய காமிக்கிறான்.
உன் களத்துல இருக்கிற சரபலி கேக்குறான்.
ஐயோ வேணாம், டேய் வேணாம்டா.
எனக்கு அதுதான் வேணும்.
இதா?
ஆமா
ஏங்க இது எப்படிங்க குடுக்கறது?
கொடுக்க கூடாதா?
பையன் அரியா பையன், நாமளும் பேசி ரொம்ப நாள் ஆச்சு, வச்சுக்கிட்டு விளையாடிட்டு இருக்கட்டும், கழட்டி கொடு.
ஏக்கா குடுக்காதக்கா.
இல்லடி, அவரே ரொம்ப நாள் கழிச்சு இன்னைக்கு தான் வந்திருக்கிறாரு.
இல்லக்கா. ஆ
இது என்னத்துக்கு நம்ம கழுத்துல? அவன் செத்துருப்பாடி.
என்னக்கா சொல்ற?
அப்ப முத நாள் போட்டானுக்கே செத்து தொலைஞ்சிருப்பான்.
ஆ
இது இன்னமே என்னத்துக்கு?
ஏ என்னடி மோட மோட நாய கழட்டி குடுறி.
இல்லைங்க, ஒண்ணு இல்லைங்க. டிஸ்டர்பா இருப்பான் அவன்.
ஆ
சும்மா சும்மா எதையாவது குடுக்கற குடுக்கல வருவான்.
சரிக்கா.
கழட்டி கொடுத்துடலாம், நாம சந்தோஷமா இருக்கலாம். டே கண்ணு, பத்திரமா பாத்துக்க,
ஆ
ஆ ரைட்டுங்க, வரோம்.
பத்திரமா வச்சுக்கடா.
இங்க மூலையில உட்காந்து விளையாண்டுறா.
இங்க உட்காந்து விளையாடுறா.
ஆ
போ அந்த சொட்டையில வர போ.
சொட்டையில உட்காந்து விளையாடு.
கண்ணு, இதுலதான் உங்க அம்மா உயிரே இருக்குது.
அப்பா சரி,
நீ கொண்டுகிட்டு ஒரே ஓட்டமா ஓடிடு, நான் உடனே வந்துடுறேன்.
நான் ஓடி போயிடுறேன். சரி.
போடா ஓடி போறா சின்ன குஞ்சி.
என்னங்க நீங்க சாப்பிட்டீங்களா இல்லையா?
காந்தாமணி, என்னமோ
துரும்பா ஐயோ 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 ஐயோ
போடுறா. போயிட்டாங்க போயிட்டாங்க. கோவிந்தா கோவிந்தா.
என்னமோ இந்நாள இருகாலமோ ஒரு கெட்ட நேரம். இவ்வளவு நாளா நம்ம ஒன்னா இருந்தோம் இருந்தோம்.
இங்க இருந்தோம். ரைட் தலைவரே, இதுக்கு மேல
இதுக்கு மேல எனக்கு பொண்டாட்டி பிள்ளை இருக்குது.
ம்
அதனால உனக்கு ஒரு கும்பிடு,
என்னது என்னது என்னது?
இரு இரு, உனக்கு ஒரு கும்பிடு, உன் கூலிக்கு ஒரு கும்பிடு. எங்களை விட்டுரு சாமி, நாங்க போறோம்.
நாங்க போயிட்டு வர்றோம்.
வேணாம்டா.
ஏய் வாடி. ஏய் ஓங்கி அடிச்சா ஒட்டை டம்ளர் வெயிட்.
வாங்க. ஒன்றரை டம்ளரா?
ஏய்
ஏய் ஏய் இங்க வாங்க. ஏன் மாப்பிள இத்தனை நாளா எனக்கு இன்னிச்சு இப்ப உன் பொண்டாட்டி வந்து பிள்ளை
ஏய்
ஏய்
பெத்து கொடுத்தோன்னு கசக்குதா?
நாய் நாய் பேசுதா? நாய் நாயா பேசுது நாய்.
இந்த நாய் என்னத்துக்கு இங்க வந்துச்சு?
ஏய் ஐயோ
ஏய் ஏய் இங்க பாரு, ஏய் இங்க பாரு, இங்க இதுக்கு மேல அந்த பேசுறாரு கூடாது. இந்த வேலை புண்டியாரு கூட என்கிட்ட தான் பேசணும்.
ஆறு போங்கட்டியா?
ஆமா,
ஏண்டா இந்த புட்ட பையனுக்கு நான் என்னடா குறை வச்சேன்?
என்ன குறை வைக்கிற?
என்னதுக்கு நான் அந்த தேவடியாட்டு போய் ஒரு பிள்ளை பெத்து சொன்னா யாரு சொல்லிட்டேன்? நான் பத்தா பத்து பதினாறு பெத்து கொடுத்துருப்பேன்.
ஏய்
இவளை பிடித்து இதை முக்குட்டியாக சிரித்து சுண்ணாம்பு கால்வாயில் போட்டு எரிய விட
அடியே காஜா என்னியா?
சாமி,
டேய், இவளுங்க ரெண்டு பேத்தையும் சுண்ணாம்பு கால்வாயில வைத்து மொட்டை அடிச்சு கருப்புளி செம்புலி குத்தி
என்ன பண்ணணும்?
இங்க பாருங்க, அதெல்லாம் வேண்டாங்க.
அகமானம்.
ஏதோ நாங்க தப்பு உணர்ந்துடுறோம்.
சரி
நீ உங்களுக்கும் கொஞ்சம் வயசாகி போச்சு.
சரி
ஏங்க வாடங்க. ஏங்க ஒண்ணும் இல்ல, உங்களுக்கும் கொஞ்சம் வயசாகி போச்சு.
சரி.
பையன் கொஞ்சம் இளம் பையனா தான் இருக்கிறான். ஏங்கிட்ட விட்டுட்டு போங்க.
யாரு சின்ன பையன் கேக்குறா பாரு, எல்லாம் பட்டையிலே போட்டு கொள்ளுங்க.
ஏங்க நான் வச்சுக்கிறேன்.
டேய்
இவருடைய ஆடி ஆவணம் அவரு ஆடி ஆவணம் அவரு.
ஐயோ,
அடி முக்கியமான எடுத்த போட்டு
போடா.
அரு அரு
எப்படியா அருங்க.
No no please help me.
என்னடா
நீ எதை வேணா வெட்டு. தா தா தா, இது ரெண்டு, இதை ஒண்ணு மட்டும் விட்டு நான் எப்படியாவது பொழைச்சிக்கிற தலைவர்.
எந்திரி போய் தொலைடா. ஏதோ எந்த கை போயிட்டு போடா.
வாடி வா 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 வாடி.
மந்திரி குமாரா, இதோ
என்னங்க எப்படி அந்த தாசியுடைய கசத்திலிருந்து சரபலியை கொண்டு வந்திருக்கிறீர்கள்?
இதோ மகனே மந்திரி குமாரா,
இதோ திருமணம் முதல்ல கல்யாணம் பண்ண அப்புறம் பேசிக்கலாம்.
அப்படி ஆகட்டும். ஆ திருமணம் செய்தாலே ஒரு மனதாகவே ஓடு ஜோரா கை தட்டு.
ஏய் பூதாங்க பூ தூக்கி போடுற.
ஆ அப்படி ஆயா அப்படியே வா அப்படி அப்படி இப்படி கத்து.
ஆனால் பிரிந்த குடும்பத்தை ஒன்று சேர்த்து வைப்பேன், பிரிந்த குடும்பத்தை ஒன்று சேர்த்து வைப்பேன் என்று சொன்ன வாக்கு சந்திரகாந்தி,
ஆமா
அண்ணா
என்றைக்கு இருந்தாலும் உன் புருஷனை கொண்டு வந்து உன்னிடத்தில் ஒப்படைக்கிறேன். நான் பிரிந்த குடும்பத்தை ஒன்று சேர்த்து வைக்கிறேன் என்று சொன்ன வாக்கு முடிந்தது.
ஆகட்டும் அண்ணா, ஆகட்டும் அண்ணா. உங்கள் வார்த்தையை நம்பி இதுகாலம்
மந்திரிகுமாரா,
இளவரசன்
நான் வாழ்ந்தேன்.
ஏனென்றா நான் அடுத்த பெண்ணு மேல ஆசைப்பட்டவன், இந்த நாட்டை தகுதியற்றவன். ஏன்னா இனிமே இந்த சூரியகாந்தாபுரி பட்டணத்துக்கு எங்க அப்பாவுடைய பெயர் வச்சிருக்கிறேன் தன்னுடைய மகனுக்கு.
ஆ ஆ
வாஸ்தவம்
அதனால இந்த சூரியகாந்தாபுரி அரசனு என்னுடைய மகனுக்கே இந்த நாட்டை பட்டம் கட்டுங்கள்.
ஆ ஆ.
அப்படி ஆகட்டும்.
சூரியகாந்த மன்னனுக்கே.
சொல்லுங்க ஜே சொல்லாயா ஜே சொல்லாயா vaikuntham த்துல.
ஆனா